எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம். கட்டுநாயக்க விமானத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் சிஐடியினர் தீவிர விசாரணை. அரசு பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். பிரபல இயக்குனர் பாரதி ராஜா வைத்தியசாலையில் அனுமதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தென்னிலங்கை அரசியலில் அடுத்து வரும் வருடம் மிகவும் சவால் மிக்கதாக இருக்கும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சியில் உள்ள அனுர அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டுள்ள முறுக்கல் நிலையை அடுத்து இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றார்கள். கடந்த வருட காலப்பகுதியில் மிகவும் வேகமாக செயற்பட்ட நிலையில் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அது தடைப்பட்டுள்ளது. நாட்டில் புரையோடியுள்ள ஊழல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை முற்றாக அகற்றுவதற்காக தீவிரமாக செயற்பட்ட சமகால அரசாங்கம் அதில் சற்று வெற்றியை பெற்றிருந்தது. எனினும் நாடு தற்போது மீண்டும் ஸ்தம்பித்துள்ள நிலையில் நாட்டை கட்டியெழுப்ப அரசு போராடி வருகிறது. இந்நிலையில் பலவீனமடையும் அரசாங்கத்தை தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றும் தீவிர முயற்சிகளில் மஹிந்த மற்றும் ரணில் தலைமையிலான கூட்டணிகள் ஈடுபட்டு வருகிறது. அதற்குமைய அடுத்த வருடத்தின் முதல் பாதியில் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு நுழைய திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கான செயற்பாடுகள் தற்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இதற்கு வலுச்சேர்க்கும் வகையில் அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து விலகியிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் களமிறங்கியுள்ளார். இந்நிலையில் சமகால அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி காரணமாக அடுத்த வருடத்தின் முதல் மாதத்தில் அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமகால அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டியது பல ஊழல்வாதிகள் மற்றும் பாதாள உலக குழுவினருக்கு மிகவும் தேவையான ஒன்றாகவும் உள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் பல்வேறு தரப்பினர் ஒன்றிணைந்து புதிய அரசாங்கத்தை தோற்றுவிக்கும் நடவடிக்கைகளும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க முன்னின்று செயற்பட உள்ளார்கள். இதேவேளை பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றை ஒன்றிணைக்கும் முனைப்புகளும் மறுபக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலை சாத்தியம் என்றால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலக தயார் என ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரிலிருந்து இலங்கை நோக்கி பயணித்த விமானத்தில் நான்கு தற்கொலை குண்டுதாரிகள் பயணிப்பதாகவும் அவர்கள் விமானத்தை வெடிக்கச் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் வழங்கப்பட்ட தகவல்களினால் பெரும் பீதி ஏற்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மூலம் கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த விமானத்தில் அவ்வாறான எந்த ஒரு குண்டும் இருக்கவில்லை என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தோஹாவில் அமைந்துள்ள ஹமாட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணியளவில் குறித்த விமானம் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் நோக்கி பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த விமானத்தில் குண்டு காணப்படுவதாக மின்னஞ்சல் மூலம் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருந்தது. இந்த விமானத்தில் குண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலை தாக்குதல் நடத்த நான்கு விமான பயணிகள் திட்டமிட்டுள்ளதாக மின்னஞ்சல் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்த மின்னஞ்சல் தகவலை அடுத்து விமானம் அவசரமாக தரையிறங்கப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பயணிகளும் பத்து விமான பணியாளர்களும் பயணித்துள்ளார்கள். விமானம் தரையிறங்கப்பட்ட பின்னர் விமானப்படையினின் குண்டு இழக்கச் செய்யும் பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். அந்த விமானத்தில் குண்டோ அல்லது சந்தேகத்துக்கிடமான பொருளோ இருக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராணுவத்தினால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மேலும் பத்தொன்பது துப்பாக்கிகள் குறித்து அந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தினால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மாகந்துரை மகேஷிடம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் கைது செய்யப்பட்டார். மதுஷியிடமிருந்து துப்பாக்கியின் இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி எவ்வாறு தொலைந்து போனது என்பதில் தெளிவுபடுத்த தவறிய காரணத்தினால் அவர் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகளில் பயிலும் மாணவர்கள் குறைந்த விலையில் கிடைக்கும் மற்றும் குறைந்த ஊட்டச்சத்து மதிப்புள்ள சிற்றுண்டிகளையே அதிகம் சாப்பிட விரும்புவதாக தெரிய வந்துள்ளது. நிறுவனம் ஒன்று இலங்கையில் நகர்ப்புற இளம் பருவத்திலேயே ஆரோக்கியமான உணவு பழக்கத்துக்கு தேவையான உணவு நுகர்வு முறை, விருப்பங்கள், தடைகள் மற்றும் செயற்பாடுகள் என்ற தலைப்பில் ஆய்வொன்றை நடத்தியுள்ளது. கொழும்பு, கம்பகா மற்றும் கண்டி மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளைச் சேர்ந்த நானூற்றி அறுபத்தி மூன்று குழந்தைகளிடம் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகளில் பயிலும் குழந்தைகள் குறைந்த விலையில் கிடைக்கும் சிற்றுண்டிகளையே அதிகம் சாப்பிட விரும்புவதாகவும், குறித்த இளம் பருவத்தினர் முக்கிய உணவு அரிசி மற்றும் மாவு சத்து உணவுகளை அடிப்படையாக கொண்டது என்றும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலும் காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் தானியங்கள் தினசரி நுகர்வு குறைவாக உள்ளதை அதே சமயத்தில் மேலும் காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களின் தினசரி நுகர்வு குறைவாக உள்ள அதே நேரத்தில் துதிர உணவு, சிற்றுண்டி மற்றும் சர்க்கரை பானங்களின் நுகர்வு அதிகரித்து வருகிறது. படிப்பில் பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளில் குறிப்பாக காலை உணவு காரணமாக பிஸியாகவோ அல்லது உணவின் ஆர்வயின்மை காரணமாக உணவை தவிர்ப்பது தெரிய வந்துள்ளது. படித்த மாணவர்களில் கிட்டத்தட்ட எண்பது வீதம் பேர் அதிகமான சிற்றுண்டிகளை சாப்பிடும் போக்கை காட்டியுள்ளார்கள். மேலும் அரசு பாடசாலைகளில் படிக்கும் பெரும்பாலான மாணவர்கள் தனியார் பாடசாலை மாணவர்களுடன் ஒப்பிடும்போது உடல் ரீதியாக குறைவாகவே செயற்படுகின்றார்கள். கூடுதல் வகுப்புகள் மற்றும் பரபரப்பான சூழ்நிலையே இதற்கு முக்கிய காரணங்களாகும். இளம் பருவத்தினர் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து பெற்றோர்கள் குறைவாகவே அக்கறை கொண்டுள்ளார்கள் என்பதையும் இந்த ஆய்வில் வெளிப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்கள் மற்றும் சகாக்களின் அழுத்தம் ஆகியவற்றையும் குழந்தைகளின் உணவு பழக்கத்தையும் பாதித்துள்ளது என்பதையும் இந்த ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது.
உலகச் செய்திகள்.
பிரபல இயக்குனர் பாரதி ராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளார்கள். பாரதி ராஜாவின் உடல்நிலை சீராக இருப்பதாகவும் வழக்கமான பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா மாரடைப்பால் உயிரிழந்திருந்தார். இது அவரை மிகவும் பாதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம். கட்டுநாயக்க விமானத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் சிஐடியினர் தீவிர விசாரணை. அரசு பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். பிரபல இயக்குனர் பாரதி ராஜா வைத்தியசாலையில் அனுமதி.